Welcome to Athiyan Institute. S G T exam, அதாவது paper one ஆசிரியர் நியமன தேர்வுக்கு ஆன்லைனில் இங்கிலீஷ் கிளாஸஸ் நம்ம அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த இங்கிலீஷ் கிளாஸ் எப்படி இருக்கும், உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? கவனிங்க, நம்ம ஆல்ரெடி ஆன்லைன் டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் பண்ணுறோம், மேத்ஸ் கிளாஸும் ஸ்டார்ட் பண்ணுறோம். மேத்ஸுக்கும் இங்கிலீஷ்க்கும் மட்டும்தான் ஆன்லைனில் கிளாஸ் கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஏன்னா மிச்ச சப்ஜெக்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே உங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் நம்ம ஷெட்யூல் கொடுத்ததுபடி படித்தாலே போதும். ஆனால் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டும் இங்கிலீஷும் மேத்ஸும் ஒரு ஸ்டாஃப் நடத்தணும். ஸோ அதனால தான் இதை வந்து ஆன்லைன் கிளாஸஸில் கொடுக்க போகிறோம், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? மேத்ஸ் கிளாஸ் வந்து நீங்கள் எந்த டைம் வேணால் பார்த்துக்கிற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பற்றி நம்ம ஆல்ரெடி மேத்ஸ் கிளாஸ் வீடியோலாம் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க. ரைட். ஸோ நம்ம இங்கிலீஷ் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவனிங்க, நம்ம இந்த இது வந்து ஒரு online English class. Okay, weekly two days இருக்கும். சரிங்களா? மினிமம் டூ டேஸ் இருக்கும். எப்போ சார் இருக்கும், எந்த டைமில் அப்படின்னா ஈவினிங் செவன் ஓ கிளாக் மேலே ஒரு டூ ஹார்ஸ் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஹார்ஸ் இருக்கும். செவன் ஓ கிளாக் மேலே இருக்கும். அதை அந்த வீக்லேயே நம்ம சொல்லிடுவோம், சண்டேவே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம், இந்த வாரம் இந்த இன்னைக்கு தான் கிளாஸ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைம் ஒதுக்குறதுக்காக. சரிங்களா? எதில் சார் இருக்குன்னா கூகுள் மீட்டில் கிளாஸ் இருக்கும். ஈவினிங் டைம் ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னா நிறையா பேர் ஒர்க் பார்க்குறீங்க. ஸோ உங்கள் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்காக தான் ஈவினிங் டைம் வச்சுருக்கோம். கிளாஸ் கூகுள் மீட்டில் தான் நடக்கும். அந்த டைம் அட்டன் பண்ண முடியலைன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, இது மேத்ஸ் கிளாஸ் மாதிரி எப்பயும் பார்க்குறது கிடையாது. இது கூகுள் மீட்னால நீங்கள் அந்த டைம் தான் அட்டன் பண்ண முடியும். அந்த டைம் அட்டன் பண்ண முடியலை அப்படின்னா போன கிளாஸில் நடந்த நோட்ஸ் உங்களுக்கு கொடுப்போம். ஆனால் நீங்கள் திரும்ப அந்த கிளாஸ் பார்க்க முடியாது. அப்போ இது யூஸ்ஃபுல்லாக இருக்காதே சார், வேஸ்ட் இல்லையா அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிற ஸ்டாஃப் யார் அப்படின்னா, நான் என்ன சொல்கிறது, இந்த சப்ஜெக்ட் இந்த காம்படேட்டிவ் ஃபீல்டில் டிஎன்பிஎஸ்சி அதர் எக்ஸாம்ஸ்க்கு எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்றத நல்லா தெரிஞ்ச ஒரு வெல் வேர்ஸ்டான ஒரு ஸ்டாஃப் தான். சரிங்களா? ஸோ அவங்க கிளாஸ் அட்டன் பண்ணாலே புரியும். என்னோடய மேத்ஸ் கிளாஸ் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இந்த இங்கிலீஷ் ஸ்டாஃப் சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்கிறது தான் கொஸ்டின் அப்படின்ற மாதிரி. ஸோ எது கொஷினோ அந்த ஏரியாவை கரெக்டாக கிளியராக உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ இதை படிக்கணும், இதை படித்தா போதும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கிளியராக இருக்கும். எல்லாமே எக்ஸாம் பேஸ்டாக இருக்கும். அதாவது எக்ஸாம் எப் எப்படி கேட்பாங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு கொஷின்ஸ் க்ரியேட் பண்ணும். அதாவது கொஷின்ஸ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றபடி கிளாஸ் போகும். ஸோ கிளாஸஸ் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஏரியா ஃபுல்லாகவே ஒவ்வொரு யூனிட்டாகவே பிரித்து ஸ்கூல் புக் வைஸாகவே நடத்துவாங்க. அதே மாதிரி ஒன் டு ஃபிஃப்த்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதையும் தனியாகவே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஓகே, ஸோ இந்த கிளாஸஸ் எல்லாமே யூனிட் வைஸ் போகும். வீக்லி டூ டேஸ் இருக்கும்னு சொல்லிட்டேன். எக்ஸாம் நெருங்க லாஸ்ட்டில் த்ரீ டேஸ் கூட இருக்க பாசிபிலிட்டி இருக்குது. சரிங்களா? ஓகே, இங்கிலீஷ் கிளாஸ் மட்டும் சொல்கிறேன். ஓகேவா? வீக்லி டூ டேஸ் இருக்குது. ஓகே, ஸோ திரும்பவும் சொல்கிறேன், அந்த ஸ்டாஃப் வந்து அந்தளவுக்கு எடுக்கக்கூடியவங்க. நீங்கள் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
ஸோ அந்த கிளாஸில் அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டுட்டு, ஏன்னா மிச்ச சப்ஜெக்ட் வந்து நீங்கள் எப்படி வேணால் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த இங்கிலீஷ் கிளாஸ் வந்து நிறையா பேருக்கு இங்கிலீஷ் பற்றி தெரியாது. ஸோ அப்போ ஒரு ஸ்டாஃப் நடத்தணும், அந்த அதில் திறமையான ஒரு ஆள் நடத்தும் போது அதை கேட்டுட்டு நீங்கள் போய் படிக்கும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் திரும்பவும் சொல்கிறேன், யாருக்கு நல்லா தெரியுமோ அவங்க இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண வேணாம். தெரியாதவங்களுக்கு சான்ஸ் கொடுங்க. ஏன்னா நம்ம கூகுள் மீட்னால லிமிட்டட் சீட்ஸ் தான். அதனால் ஸோ தெரியாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. தெரிஞ்சவங்க நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க அப்படின்றத நம்ம சொல்கிறோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸே திரும்ப திரும்ப ஜாயின் பண்ணுறீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் ஏற்கனவே நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணி படித்தவங்க உங்களுக்கு நோட்ஸ்லாம் எழுதியிருப்பீங்க, அதை ப்ரிப்பேர் பண்ணி நல்லா படிங்க. நம்ம மினிமம் ஒரு இருபத்தஞ்சு கொஷின் அடிக்கணும். நல்லா தெரிஞ்சவங்க, இங்கிலீஷே தெரியாமல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறவங்க இருபது கொஷினாவது அடிக்கணும். இருபது குறைஞ்சு அடித்தா அந்த தடவை வேலை இல்லை, கட் ஆஃபில் வரமாட்டீங்க, சரிங்களா? ஸோ டுவெண்ட்டிக்கு மேலே கண்டிப்பாக எடுக்கணும். இருபத்தஞ்சுக்கு மேலே எடுத்தால் நல்ல உங்களோட டிஸ்ட்ரிக்ட்லேயே போஸ்டிங் வாங்கிக்க முடியும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு ஆல்ரெடி கிளாஸ் அட்டன் பண்ணி படித்தவங்க ஸோ புதுசாக படிக்க போகிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஓகே, நீங்களே திரும்ப ஜாயின் பண்ண வேணாம். ஏன்னா திரும்ப திரும்ப நீங்கள் கேட்குறீங்க, மெசேஜ் பண்ணிவிட்டு திரும்ப வே இல்லை உங்களுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி க்ரியேட் பண்ணாதீங்க, சரிங்களா? ஆல்ரெடி புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு சான்ஸ் கொடுங்க. ஸோ எல்லாருமே நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணணும், நல்லபடியாக படிக்கணும். ஸோ இந்த எக்ஸாமு ஏன்னா பத்து வருஷ கனவு இப்போ தான் வந்திருக்கு. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணி படித்து போஸ்டிங் போக பாருங்கள், நல்லபடியாக படிங்க, சரிங்களா? யாருக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் கிளாஸ் வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, கால் பண்ணாதீங்க. எனக்கு வந்து இங்கிலீஷ் கிளாஸ் வேணும் அப்படின்னு அப்புறம் உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரைட், நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.